அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். வெளியே சென்றிருந்த மதன்குமார் பைக்கை நிறுத்திவிட்டு வேகமாக வீட்டிற்குள் வந்தான். தன் அம்மாவை கூப்பிட்டுக் கொண்டே உள்ளே வந்தவன் சமையல் அறையில் அம்மா இருப்பதை கண்டவுடன் கிச்சனுக்குள் சென்று, அம்மா, காயத்ரி எங்கே? அவளை என்னதான் செய்தீர்கள்? உங்களுக்கு தெரியாமல் அவள் எங்கும் சென்றிருக்க முடியாது. இல்லை, நீங்கள் தான் அவளை ஏதாவது செய்து விட்டீர்களா? நான் அனைத்து இடங்களிலும் தேடிவிட்டேன். எனக்கு வேறு வழி இல்லை. நான் காவல் நிலையம் சென்று புகார் கொடுத்தால் உங்கள் பெயரையும் சேர்த்துதான் கொடுக்க வேண்டியிருக்கும். உண்மையை சொல்கிறீர்களா இல்லையா என்று கேட்டான். மதனின் அம்மா லட்சுமி, தம்பி, அவள் கூட எனக்கு பிரச்சனை இருந்தது உண்மைதான். அதற்காக நான் அவளை ஒன்றும் செய்து விடவில்லை. அவள் எங்கு சென்றாள் என்பது எனக்கு எப்படி தெரியும்? அவள் அம்மா வீட்டில் தானே இருந்தாள். அங்குதான் நீ கேட்க வேண்டும். என்னை வந்து கேட்டால் எனக்கு எப்படி தெரியும் என்று பதில் சொன்னார். மதன்குமாரோ, இனியும் உங்களிடம் பேசிக் கொண்டிருந்தால் என் மனைவி எனக்கு கிடைக்க மாட்டாள். எனவே நான் காவல் நிலையம் சென்று புகார் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே போன போது லட்சுமியோ, தாராளமாக காவல் நிலையத்தில் புகார் கொடு. அப்படியாவது என் மருமகள் உனக்கு கிடைத்தால் எனக்கும் சந்தோஷம்தான். இனி என் மருமகளை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று ஒன்றும் நடக்காதது போல் பேசினார். அம்மா பேசியதை கேட்டுக்கொண்டே வெளியே சென்று பைக்கை ஸ்டார்ட் செய்தான். காவல் நிலையம் நோக்கி வண்டியை ஓட்டினான். இவ்வளவு உறுதியாக காவல் நிலையத்தில் புகார் கொடு என்று அம்மா சொல்கிறாரே, ஒருவேளை இவருக்கும் தன் மனைவி காணாமல் போனதற்கும் சம்பந்தம் இல்லையோ என்று யோசித்துக் கொண்டே தன் வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் நினைக்க தொடங்கினான். மதன்குமாரின் அப்பா இரண்டு வருடங்களுக்கு முன் ஒரு விபத்தில் இறந்து விட்டார். மதனின் தாத்தா நிறைய சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தார். மதனின் அப்பாவையும் நன்றாக படிக்க வைத்து சார் பதிவாளராக வேலையில் சேர்த்து விட்டார். மதனின் அப்பாவும் koomapatti என்னும் ஊரில் சார் பதிவாளராக வேலை பார்த்து வந்தார். அவரும் நிறைய சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தார். அவர் இறந்த பிறகு லட்சுமி இரண்டு வருடங்கள் கழித்து மதன்குமாருக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என முடிவு செய்து பெண் பார்க்க ஆரம்பித்திருந்தார். தனது வசதிக்கேற்றவாறு பணக்கார பெண்ணை பார்க்குமாறு புரோக்கரிடம் சொல்லி வைத்திருந்தார். ஒரு நாள் லட்சுமி தன் உறவினரின் வீட்டு திருமணத்திற்கு சென்றிருந்தார். அப்போது அவரது தூரத்து உறவினர் ஒருவர் அவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது லட்சுமி தன் மகனுக்கு பெண் பார்ப்பதை பற்றி அந்த உறவுக்கார பெண்ணிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். உடனே அந்த பெண், உங்கள் வசதிக்கேற்றவாறு பணக்கார பெண்ணை தானே பார்ப்பீர்கள் என்று கேட்டார்.
ஆம் என்று லட்சுமி சொன்னவுடன் அந்த பெண்ணோ, என்னம்மா இப்படி சொல்றீங்க, இப்ப பணக்கார பொண்ணுங்க எல்லாம் திருமணம் ஆன உடனே புருஷனை கூட்டிட்டு தனி குடித்தனம் போயிடுதுங்க, அதோட நின்னா கூட பரவாயில்லை, அது மட்டுமா மாமியார மதிக்கிறதே இல்ல, பேரன் பேத்திகளை கூட பார்க்க விட மாட்டாங்க என்று லட்சுமியிடம் அந்த பெண் சொல்லிவிட்டு சென்று விட்டார். லட்சுமியின் மனம் குழப்பத்தில் ஆழ்ந்தது. திருமணம் முடிந்து வீட்டிற்கு வந்த பின்பும் பெரும் குழப்பத்துடன் இருந்தார் லட்சுமி. அந்த நேரம் பார்த்து அந்த தெருவில் உள்ள ஒரு வீட்டில் இருந்த பணக்கார வீட்டின் மருமகள் யாரோ தெரியாத ஒருவருடன் சமூக வலைதளத்தில் ஏற்பட்ட பழக்கத்தின் மூலம் அவனுடன் ஓடிவிட்டாள் என்ற செய்தியும் அவர் காதுக்கு வந்தது. இரண்டு நாட்கள் கழித்து புரோக்கர் பெண்களின் புகைப்படங்களை வந்து காண்பித்து அவர்கள் வசதிகளை பற்றியும் சொல்லிக் கொண்டிருந்தார். ஏற்கனவே குழப்பம் அடைந்திருந்த லட்சுமியின் மனமோ தன் மகனிடம் கேட்டு சொல்வதாக சொல்லி புரோக்கரை அனுப்பி வைத்து விட்டார். அன்று மாலை வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த தன் மகனிடம் புரோக்கர் கொடுத்துவிட்டு சென்ற புகைப்படங்கள் எதையும் காட்டாமல் அவரே வைத்துக் கொண்டார். mathan அம்மாவிடம், புரோக்கர் பெண்கள் புகைப்படங்களை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு சென்றதாக போனில் சொன்னீர்கள், ஏதாவது பெண் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்டான். யாரையும் பிடிக்கவில்லை என்று சொல்லி அந்த பேச்சை அத்தோடு முடித்துக் கொண்டார் லட்சுமி. லட்சுமி மனக்குழப்பத்தில் மகனுக்கு எப்படிப்பட்ட பெண்ணை பார்ப்பது என்று யோசிக்க துவங்கி இருந்தார். ஒரு ஏழை வீட்டு பெண்ணாக பார்த்து மதனிற்கு திருமணம் செய்து வைத்து விட்டால் அந்த பெண் நாம் சொல்வதையெல்லாம் கேட்டு நடந்து கொள்வாள், ஒரு பெண்ணுக்கு வாழ்வு கொடுத்ததாகவும் இருக்கும், நம்மிடம்தான் நிறைய பணம் இருக்கிறதே என்று யோசித்தார். தன் மகனிடம் அதை பற்றி சொல்ல அவனோ, அம்மா நீ எந்த பெண்ணை பார்த்தாலும் எனக்கு ஓகே தான் என்று சொல்லிவிட்டு வேலைக்கு சென்று விட்டான். அதன்படி புரோக்கரை அழைத்து, பணக்கார பெண்ணெல்லாம் வேண்டாம், கஷ்டப்படுகிற ஒரு ஏழை பெண்ணாக இருக்க வேண்டும், பெண் நல்ல அழகாக லட்சணமாக இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட பெண் இருந்தால் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி புரோக்கரை அனுப்பி வைத்தார். அதன்படி பக்கத்து ஊரிலிருந்து ஒரு அழகான பெண்ணை பார்த்து மதன்குமாருக்கு திருமணம் செய்து வைத்தார் லட்சுமி. கல்யாணம் ஆனது முதல் வீட்டில் இருக்கும் அனைத்து வேலைகளையும் செய்து மாமியாருக்கு பிடித்த மருமகளாக வலம் வந்தாள் காயத்ரி. மாமியாருக்கும் காயத்ரி மீது நல்ல அபிப்பிராயம் வந்தது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டு குடும்பத்தை நல்லபடியாக வழிநடத்துகிறாள் என்று பார்ப்பவர்களிடம் எல்லாம் காயத்ரியை பற்றி பெருமிதமாக சொல்லிக் கொண்டிருந்தார் லட்சுமி. எது நடந்தாலும் குறை சொல்லும் நம்மை சுற்றி இருக்கும் கூட்டம் லட்சுமியிடம், உங்க வசதிக்கு ஏற்ற ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணாம யாரோ சொன்னாங்கன்னு இப்படி அவசரப்பட்டு ஒண்ணும் இல்லாத இடத்தில் போய் கல்யாணம் பண்ணிட்டீங்க, இனி எல்லாமே நீங்களே பார்க்க வேண்டியதா இருக்கும், பணத்துக்காக உங்களை எதுவும் செய்து விடாமல் இருந்தால் சரிதான் என்று லட்சுமியிடம் சொன்னார்கள். ஆனாலும் லட்சுமி அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை.
லட்சுமி வெளியே செல்லும் இடங்களில் அவரது காதுபடவே ஏழை பெண்ணுக்கு வாழ்வு கொடுத்துட்டீங்க என்று சொல்வதற்கு பதிலாக, இப்படி போய் ஒரு ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு, அவங்க மகன் பாவம் என்ன தப்பு பண்ணினானோ என்று பேசிக்கொண்டனர். மற்றவர்கள் பேசியதெல்லாம் மனதில் ஆழமாக பதிய பதிய லட்சுமிக்கு காயத்ரி மீது ஒருவித வெறுப்பு ஏற்பட ஆரம்பித்தது. இவர்கள் இப்படிதான் பேசுவார்கள் என்பதை உணராத லட்சுமி காயத்ரி மீது வன்மத்தை கொட்ட ஆரம்பித்தார். காயத்ரி எது செய்தாலும் அதில் குறையை கண்டுபிடிக்க ஆரம்பித்தார். காயத்ரி மாமியாரை எதிர்த்து எந்த ஒரு வார்த்தையும் பேசாமல் அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு வேலைகளை எல்லாம் கச்சிதமாக செய்து கொண்டிருந்தாள். காயத்ரி தன் கணவன் வந்த பிறகு அவனிடம் தன்னை பற்றி ஏதாவது சொல்லிவிடுவாள் என்று லட்சுமி முந்திக் கொண்டு மகன் வந்தவுடன் காயத்ரியை பற்றி மதனிடம் குறைகளை அடுக்கிக் கொண்டிருந்தார். மதன்குமாரோ காயத்ரியை பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருந்தான். காயத்ரி எதுவும் பேச மாட்டாள், குறிப்பாக மாமியாரை எதிர்த்து எதுவும் பேச மாட்டாள் என்று அவளது குணத்தை அவன் ஒரு சில மாதங்களிலேயே தெரிந்து கொண்டான். எனவே அம்மா சொன்னதை பெரிதாக காதில் வாங்கிக் கொள்ளாதவன் சரி சரி என தலையாட்டி விட்டு தன் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். காயத்ரிக்கு மாமியார் கொடுமைகள் ஆரம்பமானது. mathan பெரிதாக தன் பேச்சை கண்டுகொள்ளாததால் மருமகள் காயத்ரியை பாடுபடுத்தி வறுத்தெடுக்க ஆரம்பித்தார் லட்சுமி. வீட்டில் வேலைக்காக வந்து சென்ற வேலைக்காரியையும் நிறுத்திவிட்டு அனைத்து வேலையையும் காயத்ரியே செய்ய வேண்டும் என கட்டாயப்படுத்தினார் லட்சுமி. அதையெல்லாம் பெரிதாக நினைக்காமல் தன் வீட்டு வேலையாக நினைத்து அனைத்தையும் சிறப்பாகவே செய்து முடித்தாள் காயத்ரி. லட்சுமி காயத்ரியை திட்டும் சில சமயங்களில் காயத்ரியை திட்டுவதோடு நிற்காமல் அவர்களது அம்மா அப்பாவையும் சேர்த்து திட்டிக் கொண்டிருப்பார். அதை கேட்கும் போது காயத்ரிக்கு கோபம் வரும். இருந்தாலும் நாம் ஏதாவது பேசி மாமியார் ஏதாவது விபரீதமான முடிவை எடுத்தால் நாம் மீண்டும் தன் அப்பா அம்மாவிடமே சென்று அவர்களுக்கு பாரமாக இருக்க வேண்டுமே என்று நினைத்து கொண்டு தனக்குள்ளேயே கோபத்தை மறைத்து கொண்டு வாழ்ந்தாள். ஒரு கட்டத்தில் மருமகளை வீட்டை விட்டு வெளியேற்றுவது என முடிவு செய்த மாமியார் தன் மகனிடம் அவளை பற்றி தவறான விஷயங்களை சொல்ல ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் தற்போது கொஞ்சம் பணம் கஷ்டமாக இருப்பதால் காயத்ரியை அவர்கள் வீட்டில் ஒரு லட்சம் பணம் வாங்கி வர வேண்டும் என்று தினம் தினம் திட்ட ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் காயத்ரி வேறு வழி இல்லாமல் தன் அம்மா அப்பாவிடம் மாமியார் பணம் கேட்பதை பற்றி சொன்னாள். காயத்ரியின் அம்மாவோ, நம்மிடம் பணம் எங்க இருக்கு, அது உனக்கே தெரியுமே, இவ்வளவு பணம் கேட்டால் என்ன செய்ய முடியும், நான் சொல்வதை நீ கேட்கவும் மறுக்கிறாய், அப்படி இருக்கும்போது பணத்தை நான் எப்படி தயார் செய்து கொடுக்க முடியும், நீதான் ஏதாவது ஒரு நல்ல முடிவாக எடுக்க வேண்டும் என்று காயத்ரியிடம் பேசினார்.
மதன்குமார் வேலை விஷயமாக இரண்டு நாட்கள் வெளியூர் செல்ல இதுதான் சந்தர்ப்பம் என திட்டம் போட்டார் லட்சுமி. வீட்டில் இருந்த நகை ஒன்றை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருந்தார். அவர் தேடிக்கொண்டிருப்பதை கவனித்த காயத்ரி, என்னத்தை தேடிட்டு இருக்கீங்க? நான் எதுவும் உங்களுக்கு உதவ வேண்டுமா என்று கேட்டாள். ஆம், நகை ஒன்றை காணவில்லை, தேடி எடுத்துக் கொடு என்று சொல்லி அவளையும் தேட வைத்தார். இருவரும் ஒவ்வொரு இடமாக தேட கடைசியில் காயத்ரியின் அறையில் மட்டுமே தேட வேண்டி இருந்தது. இந்த அறை மட்டும்தான் இன்னும் தேட வேண்டி இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு காயத்ரியின் அறைக்குள் நுழைந்த லட்சுமி ஏற்கனவே காயத்ரி அறையில் பதுக்கி வைத்திருந்த நகையை தேடி எடுப்பது போல் எடுத்தார். காயத்ரி அதிர்ச்சியில் இந்த நகை இங்கு எப்படி வந்தது என தெரியாமல் விழித்துக் கொண்டிருந்தாள். லட்சுமியோ இந்த நகையை திருடி வச்சிருக்க, இந்த நகை உங்க அம்மா வரும்போது அவரிடம் கொடுத்துடலாம்னு நினைச்சியா என்று காயத்ரியை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் இனிமேல் இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது என்று சொல்லி காயத்ரியை வீட்டை விட்டு வெளியே செல்லுமாறு சொன்னார். தன் கணவர் வந்த பிறகு நடந்தவற்றை அவரிடம் சொல்லிவிட்டு நான் செல்கிறேன் என்று காயத்ரி எவ்வளவோ சொல்லியும் அதை கேட்காமல் காயத்ரியை வலுக்கட்டாயமாக வீட்டிலிருந்து வெளியேற்றினார். காயத்ரி வேறு வழியில்லாமல் தன் அம்மா வீட்டிற்கு சென்று விட்டாள். மதன்குமார் வந்த பிறகு நடந்த அனைத்தையும் கூறி நகையை எடுத்து ஒளித்து வைக்கும் அளவிற்கு வந்துவிட்டாள் காயத்ரி. இதற்கு மேலும் இவள் இங்கிருந்தால் என்னை ஏதாவது செய்து விடுவாள் என்று அவளை அனுப்பிவிட்டேன் என்றார் லட்சுமி. மேலும் அவனை மூளை சலவை செய்தார் லட்சுமி. நீ அவளை சென்று பார்க்க கூடாது, அவள் இனிமேல் இங்கு வரக்கூடாது, அவளை விவாகரத்து செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நான் செய்கிறேன், உனக்கு பணக்கார பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொன்னார் லட்சுமி. மதன்குமார் தன் மனைவி மீது தவறு இருக்காது என்று நினைத்தாலும் உண்மை என்ன என்று தெரியாமல் எப்படி அம்மாவிடம் பேசுவது என்று அமைதியாக இருந்தான். இரண்டு நாட்கள் பொறுமையாக இருந்தவன் இதற்கு மேலும் தன் மனைவியை பார்க்காமல் இருக்க முடியாது என்று முடிவு செய்து மனைவியை பார்ப்பதற்காக அம்மாவிற்கு தெரியாமல் சென்றான். அப்போது நடந்த அனைத்தையும் காயத்ரி தன் கணவரிடம் சொன்னாள். உன் மீது தவறு இருக்காது என்று எனக்கு தெரியும், ஆனால் நகை எப்படி வந்தது என்றுதான் எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அம்மாவே அதை எடுத்து அந்த அறையில் ஒளித்து வைத்திருப்பாரோ என்று சந்தேகப்பட்டான். அதை காயத்ரியிடமும் சொன்னான். காயத்ரியோ, அத்தை அப்படியெல்லாம் செய்ய மாட்டார்கள், அவர்களுக்கு என்னை பிடிக்காமல் போய்விட்டது என்பது உண்மைதான், அதற்காக இப்படியெல்லாம் மட்டமா நடந்து கொள்வார்களா என்று அப்பாவியாக பேசினாள். மதனோ, என் அம்மாவை பற்றி உனக்கு தெரியாது என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு, சரி இனி நடக்க வேண்டியதை பார்ப்போம் என்று சொல்லி அவளை சமாதானம் செய்தான். அதன் பிறகு தன் அம்மாவிடம் இரண்டு நாள் வெளியூர் செல்வதாக பொய் சொல்லிவிட்டு வேலை முடிந்தவுடன் நேராக தன் மனைவியிடம் சென்று அங்கேயே இரண்டு நாட்கள் தங்கியிருந்தான்.
இது தொடர்ச்சியாக நடந்தது. காயத்ரியின் அம்மாவோ, சீக்கிரம் என் மகளுக்கு நல்ல முடிவு ஒன்றை சொல்லுங்கள், இப்படியே வந்து போனால் எப்படி என்றார். மதனின் விவாகரத்துக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தார் லட்சுமி. அதே நேரத்தில் புதிதாக ஒரு பெண்ணை பார்த்து தருமாறு புரோக்கரிடம் சொல்லி வைத்திருந்தார். மகன் மனைவியை சென்று பார்த்து வருவதும் அங்கு தங்குவதும் லட்சுமிக்கு தெரிய வந்தது. இதற்கு மேல் நாம் பொறுமையாக இருந்தால் அனைத்தும் நம் கைமீறி போய்விடும் என்று முடிவு செய்தவர் நேராக காயத்ரியின் வீட்டிற்கு சென்றார். அங்கு சென்று காயத்ரியின் அம்மாவிடம் கோபமாக கத்தத் தொடங்கினார். காயத்ரியையும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிக் கொண்டிருந்தார். என் மகனை கைக்குள் போட்டுக்கொண்டு திட்டமிட்டு என் சொத்துக்களை எல்லாம் அபகரிக்க முயற்சி செய்கிறாயா என்று பேசிக் கொண்டிருந்தார். அவர் எப்படியாவது அங்கிருந்து சென்றால் போதும் என்று நினைத்த காயத்ரி, உங்க மகனை வீட்டுக்குள்ள வைத்து பூட்டி வைத்துக் கொள்ளுங்கள், எதுவென்றாலும் உங்க மகனிடம் பேசிக் கொள்ளுங்கள், இங்கு வந்து கத்துவதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று தன் மாமியாரிடம் முதன் முறையாக கத்தினாள். ஒரு வழியாக லட்சுமி அங்கிருந்து கிளம்பி வீட்டிற்கு வந்தார். அன்று மாலை காயத்ரியை பார்க்க சென்றான் mathan. அப்போது நடந்த அனைத்து விஷயங்களையும் காயத்ரி தன் கணவரிடம் சொல்ல மதனுக்கு அம்மா மீது கோபம் வந்தது. தன் அம்மாவை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அவர் இன்னும் மோசமாக நடந்து கொள்வார் என நினைத்தவன் அங்கிருந்து நேராக அம்மாவை பார்ப்பதற்காக வீட்டிற்கு வந்தான். லட்சுமிக்கும் மதனுக்கும் இடையில் கடும் சண்டை நடந்தது. கடைசியில் நான் இந்த வீட்டிற்கே வரமாட்டேன் என அங்கிருந்து கிளம்பி காயத்ரி வீட்டிற்கு சென்று விட்டான். அடுத்த நாள் வேலைக்கு சென்றவன் வீட்டிற்கு வந்தவுடன் அவன் மாமியார் லட்சுமியை காணவில்லை, கோவிலுக்கு சென்றவள் திரும்பி வரவில்லை, நானும் அனைத்து இடத்திலும் தேடிவிட்டேன் என்று சொன்னார். அதன் பிறகு அவனும் கோவிலுக்கு சென்று தேடிவிட்டு தன் அம்மாவிடம் வந்தான். இதையெல்லாம் நினைத்து கொண்டே சென்றவனுக்கு திடீரென காயத்ரியின் வீட்டில் ஒரு அறை பூட்டப்பட்டிருந்தது ஞாபகத்திற்கு வந்தது. அந்த அறையில் அத்தை தேடி பார்த்தார்களா இல்லையா? நாமும் அவசரத்தில் காயத்ரியின் வீட்டில் தேடி பார்க்காமல் வந்துவிட்டோம், ஏன் அந்த அறை பூட்டியிருந்தது என்று யோசித்துவிட்டு வண்டியை காயத்ரியின் வீட்டை நோக்கி திருப்பினான். லட்சுமி மகன் வீட்டை விட்டு சென்ற பிறகு, நாம் தான் காயத்ரியை பற்றி தவறாக நினைத்து விட்டோம். இந்த வீட்டில் இருக்கும்போது அவள் தன்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசியது கிடையாது. அத்தை என்று பாசமாக இருந்தவளை இப்படி எதிர்த்து பேசும்படி செய்து விட்டோமே. நம் மகனும் நீங்க பார்க்கும் பெண்ணை கட்டிக்கொள்கிறேன் என்று நாம் சொன்ன பெண்ணை திருமணம் செய்தவனை வீட்டை விட்டு போகும் அளவிற்கு நடந்து கொண்டோமே என்று தன் தவறை உணர்ந்து மனம் திருந்தினார். அன்று மாலை காயத்ரியையும் மகனையும் சென்று பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டு வேலைகளை முடித்துக் கொண்டிருந்தார் லட்சுமி.
அவர் கிளம்பிக் கொண்டிருக்கும் போதுதான் mathan வந்து கத்திவிட்டு சென்றான். லட்சுமியோ அன்று முழுவதும் mathan பேசியதை நினைத்து மனதிற்குள் நொந்து கொண்டார். லட்சுமி காயத்ரிக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று வேண்டிக் கொண்டார். காயத்ரியின் வீட்டிற்கு வந்த mathan பூட்டிய அறையை திறக்குமாறு சொல்ல, காயத்ரியின் அம்மாவோ முடியாது, நான் கேட்கும் பணத்தை கொண்டு வந்து கொடுக்காமல் கதவை திறக்க மாட்டேன், உன் மனைவியும் உனக்கு கிடைக்க மாட்டாள் என்றார். அதிர்ந்து போன mathan ஏன் என கேட்க, காயத்ரி என் மகள் இல்லை, வளர்ப்பு மகள். உன் அம்மா உனக்கு ஏழை பெண்ணாக பார்க்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு புரோக்கரிடம் பணம் கொடுத்து இவளை உனக்கு மனைவியாக்கினேன். மேலும் உன்னையும் உன் அம்மாவையும் கொன்றுவிட்டால் சொத்து முழுவதும் எனக்கு வந்துவிடும் என்று அவளிடம் சொன்னேன். அவளோ நான் சொன்னதை கேட்கவில்லை. என் கணவரும் எனக்காக அவளிடம் பேசவில்லை. அவள் மீதே பாசமாக இருந்தார். அதனால் தான் அவர் இல்லாத நேரத்தில் அவளை உள்ளே வைத்து பூட்டினேன் என்றார். மதனோ, உங்களுக்கு பணம் தானே வேண்டும், நான் தருகிறேன் என்று சொல்லி உள்ளே கட்டி வைக்கப்பட்ட மனைவியை மீட்டான். இவ்வளவு நாள் இவளை வளர்த்ததற்காக என்று அவருக்கு ஒரு தொகையை கொடுப்பதாக சொல்லிவிட்டு காயத்ரியோடு வீட்டிற்கு வந்தான். லட்சுமி வேகமாக ஓடி வந்து மருமகளை கட்டிக்கொண்டார். தன்னை மன்னித்து விடுமாறு காயத்ரியை கட்டிக்கொண்டு அழுதார். மதனிடமும் மன்னிப்பு கேட்டார். காயத்ரியோ வளர்ப்பு அம்மாவின் தொந்தரவு இல்லாமல் நிம்மதியாக மதனுடன் வாழ்க்கையை தொடங்கினாள். மாமியார் லட்சுமி தனது அனுபவங்களை காயத்ரியுடன் பகிர்ந்து கொண்டார். இருவருக்கும் இடையில் நல்ல புரிதலும் அன்பும் ஏற்பட்டது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.